ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் ultra world beauty legend Mannai Sathik. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா, அதான் சும்மா கிடந்த சங்க ஊதிட்டே இப்போது இந்த சந்தோஷ் நடராஜன் ஆ என்னமோ நீ போட்டிருக்க, உன் சூத்தை சொரிஞ்சி நான் வந்துட்டு ரீச் ஆக பார்க்குறேன். நான் உன் சூத்து என்னடா சூத்து உனக்கு? ஆ உனக்கு என்ன சொறி பிடிச்ச சூத்தா இல்லை என்ன சூத்து உனக்கு? நான் உன் சூத்தை சொரிஞ்சி தான் நான் ஃபேமஸ் ஆகணுமா? ஏன்டா பத்து வருஷத்துக்கு முன்னாடி இன்றைக்கி நான் வந்து ஒரு லெஜெண்டு பேரழகன் மன்மதனா இன்றைக்கி உலகமே தெரியும். தேவையில்லாமல் என்னை வந்து சுரண்டி இழுக்காது. எதுக்கு நான் போட்டேன் அந்த போட்டா போட்டதுக்கு காரணம் என்ன? உன் முகரக்கட்டா நீ போட்ட வீடியோவில் இருந்தவன் பூரா வந்து என் தாலி அறுக்கிறானுங்க. நான் என்ன தான் பண்ணுறது? நைட்டு பூரா ஒரே மெசேஜ், கால், கண்ட கண்ட கர்மாந்திர கால்லாம் வருது. ஆ உன் சூத்தை சொரிஞ்சு உன் சூத்தை நீ என்ன பண்ணு, லக்ஸு சோப்பு போட்டு நல்லா தேய்ச்சி விட்டு கழுவு, சரியா? உன் சூத்தை நான் சொரிய வேணாம், வேறு எவனாவது சொரியவான். ஆ ஒரு லெஜண்ட்டை பேசிக்கிட்டு இருக்கேன். ஏன்டா இப்போ வந்து அந்த வாட்டர் மேலே இந்த இப்படி இப்படி வர லூசு பயலோன்னு நினச்சிக்கிட்டு இருக்கியா? டேய் அப்பனுக்கு அப்பன்டா. நான் நான் பெருமைக்காக பேசலை. நான் இப்போ டீசெண்டாக ஒழுங்காக இப்போ நான் அமைதியும் சாந்தத்தோடையும் இருக்கேன். என்னை வம்பு கெழுக்காத. நான் ரொம்ப மனசு ரீதியாகவும் அப்படியே கஷ்டப்பட்டு நான் பேசாமல் இருக்கேன். என்னை கோவப்படுத்துனேன்னு வச்சுக்கேன் என்ன ஆகும் தெரியும்? எரிமலை எப்படி வெட்டிக்கும் அந்த மாதிரி வெட்டிச்சு உன் மாமியும் எல்லாத்தையும் மாமியெல்லாம் ஒட்டச்சி தள்ளிடுவேன். உன்னை விட மாமியெல்லாம் பல மாமியை நான் பார்த்தவன், சரியா? நீ இப்போ வந்த மாமி புது மாமி, அவனுங்க பழைய மாமி. என்கிட்ட விளாடாத. என்னை பற்றி உனக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். பழைய வீடியோஸில் நான் பொறுமையாக இருக்கேன். ஆ உன் சூத்தை சொரிஞ்சு தான் நான் ரீச் ஆகணுமா? ஏன்டா பத்து வருஷத்துக்கு முன்னாடியே வந்த மாட்டேன் நான். இதுக்கப்புறம் என்ன ரீச் ஆனான்னா ரீச் ஆகணும் அவன் சொல்கிறானுங்களே, செத்து போய் போனத்தை எழுப்பி விட்டீங்களேன்றானுங்க. ஒரு பக்கம் கீழக்கரையிலேருந்து ஏர்வாடியிலேருந்து தப்பிச்சு வந்துட்டேங்கிறானுங்க, ஒரு பக்கம் கோட்டைப்பட்டினத்துலேருந்து. என்ன தான்டா நினச்சிக்கிட்டு இருக்கீங்க? என்னை பார்த்தா எப்படி தெரியுது? நான் நான் பேசாமல் தானே இருக்கேன். இங்கே பார், எனக்குன்னு அடுத்தது அன்சிகாவோட படம் நடிக்கணும். ரெண்டு படம் வருது. அடுத்த ஜி தமிழில் உள்ளே போகிறேன். பேசாமல் இருக்கணும். என்னை எவனா சுரண்டி நான் சூத்த நொறிஞ்சி தான் ரீச் ஆகணும்னு வச்சுக்கேன், உன் சூத்தெல்லாம் கொண்டு போயிட்டு எங்கேயாவது கால்வாயில் வைங்கடா, கம்நாட்டு போய் அங்கே போய் சேத்து தண்ணியில் போயிட்டு கழுவுங்க சனியனுங்களா. கோவப்படுத்தாதீங்க, பொங்கிடுவேன்.